அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். அதிமுகவில் ஆறு பேர் அணின்னு ஒன்று இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஆறு பேர் அணியில் ஒருத்தர் மேலே இப்போ வழக்கு பதிவு ஆகி போச்சு. இது எடப்பாடிக்கு ஒரு வகையில் சந்தோஷம்னாலும் இன்னொரு வகையில் அந்த ஆறு பேர் அணியில் கூடுதலாக ஒருத்தர் வந்து சேர்ந்துருக்காராம். ஏன்னா ஏழாவது நபராக ஒருத்தர் தென் மாவட்டங்கள்ல இருந்து, அதாவது விருதுநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான
ராஜேந்திர பாலாஜி, கேடி ராஜேந்திர பாலாஜி.
ராஜேந்திர பாலாஜி. ஆமாம் ஆமாம் ஆமாம். அவர் அந்த பகுதியில் கொஞ்சம் துடுக்கா பேசக்கூடியவர்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா கொஞ்சம் கரடு முரடான வார்த்தைகள்லாம் வந்துடும் சில நேரத்தில்.
அதனால தான் ரொம்ப நாள் ஒளிஞ்சுக்கிட்டு அலைஞ்சாரு.
இப்போ என்ன பண்ணாருன்னா, அவர் தலைமையை நோக்கி அந்த கரடு முரடான வார்த்தைகளை பேசிவிட்டாராம்.
ஆமாம், உண்மைதான். அது
ஏன்னா நானும் ஆறு பேர் அணியில சேர்ந்து ஏழாவது ஆளாகிவிட்டேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு அவர் அப்படின்ட்டு எடப்பாடிக்கு வேண்டிய ஒரு ஆள்கிட்ட போய் க குமுறு குமுறுன்னு குமுறிட்டாரு.
கும்பிட்டாரு கும்பிட்டார்.
ஆமாம், ஏன் இந்த பிரச்சனை அங்கே ஏற்பட்டது?
இல்லைங்க, அங்கே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜிக்கும் நீங்கள் ராஜவர்மன் இருக்கார், அவரோட கூடயே இருந்தவர்.
ஆ ஆ
ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, ஒரு வழி இல்லாமல் பழைய எம்எல்ஏ, ரா சாத்தூர் எம்எல்ஏ, அவர் எம்எல்ஏ ஆனதுலேயே ரெண்டு பேருக்கும் ஒரே ஈக்குவல் ஆகிட்டு.
பழைய எம்எல்ஏ அவர். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே காரில் கார் டிரைவராக இருந்தவர் யார், ராஜேந்திர பாலாஜிக்கு ராஜவர்மன்.
ம் ஆ
திடீர்னு ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகிடுது, எம்எல்ஏ ஆயிடுறாரு.
ம்
அது இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சார் அந்த டைமில். அவர் எம்எல்ஏ ஆனதுலேருந்து ரெண்டு பேத்துக்கும் உரசல்.
ம்
என்ன காரணம்னா, தன்னோக்கு கீழே இருந்த ஒருத்தர் தனக்கு ஈக்குவலாங்கிறத இப்போ அவர் வந்து ஏற்றுக்கல அவர்.
ம் ஏற்றுக்க முடியலை.
அப்படி அதனால தான் என்ன ஆயிடுச்சு, ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணிட்டாரு ராஜவர்மன் அமமுக போனார்.
ஆ ஆ
அப்புறம் வேறு வழி இல்லாமல் ராஜேந்திர பாலாஜியை அவரை சமாதானப்படுத்தி கொண்டாந்தார்.
ம் பழையபடி அதிமுகவுக்கு கொண்டு வந்துட்டார்.
ஆமாம், aiadmk கொண்டாந்தார். கொண்டாந்தது பார்த்தீங்கன்னா ஒரு இணை செயலாளர், எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளராக போட்டு வச்சுருந்தாங்க.
ஆ
போட்டவங்களுக்கு திடீர்னு ஒரு ஒரு போன வாரத்தில் என்ன பண்ணிட்டார் edappadi, அவருக்கு ஒரு மாநில பொறுப்பு கொடுத்து விட்டார்.
ம்
என்ன கொடுத்துட்டாரு?
அம்மா பேரவையில்.
ஆமாம், புரட்சி தலைவி அம்மா பேரவை இணை செயலாளர்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு.
ஆ ஆ அது இவர் மாவட்டம், அவர் மாநிலம்.
இது வந்து மாநிலத்துக்கு இணை செயலாளர் ஆகிட்டது. அது வந்து அவர்
அது இன்னைக்கு வந்தவர் மாநில பொறுப்பா? ஆ
edappadi இது என்னென்ன தன்னை கன்சல்ட் பண்ணாமல் முடிவு எடுத்தது வந்து ராஜேந்திர பாலாஜியால் ஏற்றுக்க முடியல.
ம்
அதில் என்னென்னா ஏரியாலாம் ஃபுல்லாக ஃப்ளெக்ஸு வேறு.
ம் ம்
ஏன்னா அது அவர் வந்து ராஜேந்திர பாலாஜி ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டி.
ம்
பட் அங்கே ராஜேந்திர ராஜவர்மன் பார்த்தீங்கன்னா அவர் முக்குலத்தோர்.
முக்குலத்தோர். ம்
ஸோ அவங்க கொஞ்சம் ரொம்ப ஸ்பீடாக என்ன பண்ணிட்டாங்க, எல்லா இடத்துலையும் ஃப்ளெக்ஸ் வச்சு விட்டாங்க.
ம்
பயங்கரமாக வச்சு விட்டதை வந்து அவர் ரசிக்கலை ராஜேந்திர பாலாஜி.
ம் ரசிக்கலைன்னா கொதிச்சுட்டாரு.
யோசிச்சிட்டாரு. என்ன பண்ணிட்டாரு, கோவப்பட்டு நேராக இவர் இருக்கார்ல, சேலம் இளங்கோ இருக்கார்ல, எடப்பாடிக்கு ரொம்ப வேண்டியவர், ஒரு ஃபோனை போட்டு தாண்டு போட்டுன்னு பிச்சை எடுத்து விட்டாராம்.
ஆ ஆமாம் ஆமாம். ம்
என்ன இஷ்டத்துக்கு என்ன நினச்சிக்கிட்டாரு, அம்மா மாதிரி நினச்சி ஒரு முடிவு எடுக்கிறாரா ஒரு விஷயத்தில் கூட டிஸ்கஸ் பண்ணுறதில்ல.
ம் ம் ம்
ஏற்கனவே ஆறு பேர் வந்து கேட்டாங்க, ஒன்றும் பதில் சொல்லலை, எனக்கு நல்லா தெரியும்.
ம்
பட்டு இந்த விஷயத்தில் என்னை கூப்பிட்டுல பேசியிருக்கணும் அவர் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு பிச்சை எடுத்து விட்டவர்.
ம் ம்
அவரோட என்ன பண்ணிட்டார், இளங்கோ சமாதானப்படுத்தியிருக்காரு.
ம் ம்
வச்ச உடனே அடுத்த ஃபோன் எங்கே போயிருக்கு?
edappadi ஆ சிவிஎஸ்க்கு.
விழுப்புரம். இல்லை இல்லை விழுப்புரம் சிவிஎஸ் சிவிஎஸ்சிக்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்டையும் பொங்கி எடுத்துருக்காரு.
ஆ ஆ
அதே மாதிரி வேலுமணிக்கும் ஃபோன் பண்ணி வருத்தப்பட்டிருக்காரு.
ம்
அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சமாதானப்படுத்திக்கிருக்காங்க.
ம் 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 ம்
யாரை? ராஜேந்திர பாலாஜி, இல்லைல்ல அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அமைதியாக பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வேலுமணி மேலே ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, விஜிலன்ஸு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். விஜிலன்ஸு.
ஆமாம், அவர் கேஸு. ஏன் வேலுமணி மேலே கேஸு போட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் edappadi அதை கண்டனம் தெரிவிக்கிறார்.
ம்
நீங்கள் சாதாரண பழைய வேலுமணி பழைய edappadi னா வழக்கு போட்ட ஒரு மணி நேரத்துலையே தாக்கு போகணும்னு கண்டன அறிக்கை வந்திருக்கும்.
ம் வழக்கு கண்டனம் வரணும்.
ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் வருது.
ம் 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 ம்
என்ன காரணம்னா நீங்கள் சொன்னீங்களே ஆர்வணி ஆர்வர் அணியில் முக்கியமான ஆளாக இருக்கார் வேலுமணி.
<laughs> முக்கியமான. ஆமாம் ஆமாம். ஆ
ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய தெளிவாக இருக்கார். என்னென்னா டிசம்பருக்குள்ளே edappadi ஒரு முடிவு எடுக்கலைன்னா நம்ம ஒரு முடிவு எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஆள் ஆர்வர் அணியும் ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அது தெரியும் edappadi க்கு. அவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் வேணும்னு என்ன பண்ணுறாரு, அவங்கள உசுப்பேற்றுற மாதிரி ஏதாவது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம் ம்
இதுதான் இந்த இடையில பார்த்தீங்கன்னா இந்த ops உடைய பையன், ரெண்டாவது பையன் ராஜ் பிரதீப் இருக்கார்ல, ஆ பிரதீப், அவர் ஒரு ஒரு சின்ன அறிக்கை மாதிரி ஒன்று கொடுத்துருந்தார் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
ஆ ஆமாம், ராஜபிரதீப். ஆ ம்
என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலுமணி மேலே கேஸ் போட்டிருந்தாங்கல்ல, அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அதிமுகவெல்லாம் ஒருங்கிணைக்கிறதுல ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்தார் வேலுமணி, இது தெரிஞ்சுதான் திமுக வந்து வழக்கு போட்டுச்சு அப்படின்னு அவர் தனக்கு ops ல இருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 வழக்கு போட்டு <laughs> ஆ ஆ.
அவர் அவர் வந்து இப்போ பெரிய இது அவர் என்ன சொன்னார், ரொம்ப வருத்தப்பட்டிருந்தார் வேலுமணி மேலே. பட் மீன் டைம் பார்த்தீங்கன்னா ops டீமில் உள்ள வைத்திலிங்கத்துக்கே ஒரு கேஸ் போட்டாங்க போருக்கு.
வைத்திலிங்க கேஸ் போட்டாச்சு. எல்லாமே பழைய கேஸ் தான். அவங்க jayalalitha ஆட்சி காலத்தில் வீடு வசதி வீட்டு வசதி அமைச்சராக இருந்தார், வனத்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ வீடு கட்டுவதற்கு அந்த கான்ட்ராக்ட் அனுமதி கொடுக்கறதுக்கு லஞ்சம் பெற்றதா இப்போ விஜிலன்ஸ் வழக்கு போட்டு அவங்க ம மகன் மேலே மொத்தம் பதினோரு பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க.
ம் வழக்கு ஒரு பசங்க மேலே வழக்கு. ஓ ஹோ ஹோ குடும்பத்தார் மேலே வழக்கு.
ஆமாம் ஆமாம், அவங்க குடும்பத்தார் மேலேயும் வழக்கு போட்டிருக்காங்க. மொத்தம் அதிகாரிகள் உள்பட உள்பட பதினோரு பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. இங்கே இவர் ஆர்கனைஸ் பண்ணுறாரு, அதனால இவர் மேலேயும் ஒரு வழக்கு போட்டாங்க.
அதிமுகவில் வேலு வேலுமணி,
அங்கே அவர் ஆர்கனைஸ் பண்ணுறாரு, அவர் மேலே வழக்கு போட்டாங்க. இப்படி ரெண்டு வழக்கும் இருக்குது. இடையில இவர் பொங்கியிருக்காரு.
ஆமாம், கேடிஆர் கேடிஆர்
இந்த இது போகிற போக பார்த்தா அதிமுக இன்னும் பல அணி உருவாகிரும் போல தெரியுது.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு அணியாக பிரியும் போகிறது போகிற போக பார்த்தா. ஏன்னா ஏற்கனவே ராஜேந்திர பாலாஜி யாருமே சொல்லாத ஒரு வார்த்தை, யார மோடியை சொன்னார் ஒரு வார்த்தை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம் ம் டேடி, எங்க டேடி.
டேடின்னு சொன்னவர் அவர். அதனால அவர் என்ன வேணாலும் முடிவெடுப்பார்.
ஆமா, இன்னும் போன போக பார்த்தா அவர் டேடிட்ட போனாலும் போயிடுவார்.
கேடிஆர் டேடிட்ட போனாலும் ஆச்சிட்ட போகிறதுக்கு இல்லை.
இங்க இருக்கிறது ஒன்றும் சரியில்லை, நான் டேடியை பார்க்க போறேன்ட்டு போனாலும் போயிடுவார்.
ஆமாம், அதனால இல்லை அந்த ஒரு கோபத்தில் தான் அவர் அன்றைக்கி பேசியிருக்கிறார். அந்த மாதிரி தான் இளங்கோட்டை பயங்கரமாக பேசியிருக்கிறாரு.
இல்லை, இங்க இவங்க நமக்கு எந்த டார்ச்சர் கொடுத்தாலும் நம்ம டேடிட்ட போயிடலாங்கிற ஒரு தைரியத்தோட தான் அவர் இருக்காரு.
முடிவு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா edappadi இன்னும் அவருக்கு டார்ச்சர் கொடுத்தாருன்னா அவர் சரண்டர் டு டேடி.
நீங்கள் எடப்பாடியோடைய அரசியல் வந்து யாருமே ரசிக்கலை.
அப்ப
இப்போ திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறு ஏழு பேரை கட்சியை விட்டு நீக்கினார் பொறுப்புலேருந்து.
ம் ஆமா ஆ
என்னென்னா அவருடைய போஸ்டரில் அவருடைய படம் சின்னதாகவும் மற்றதெல்லாம் பெருசாக இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம் சின்னதாக போச்சுன்ட்டு.
இப்போ திடீர்னு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அவங்களெல்லாம் திருப்பி அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காரு.
ம் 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 வேற பொறுப்பு.
ஆனால் ஏற்கனவே இருந்த பொறுப்பு இல்லை. ஆமாம், என்ன பொறுப்புனா இணை துணையாக்கி விட்டார் எல்லாத்தையும்.
ம்
அதில் வந்து இதில் கடுமையான அதிருப்தியில் இருக்காங்க அவங்க. ஏற்கனவே சேர்த்தது சேர்த்தீங்க, நீங்கள் அதே பழைய பொறுப்பை கொடுத்துருந்துருக்கலாம்.
பழைய பொறுப்பு அப்படியே கொடுத்துருவேன். ஆ
நீங்கள் என்ன காரணம்னா அந்த பொறுப்புக்கு யாரும் போடவும் இல்லை.
இல்லை.
ஸோ அதனால் edappadi ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு ஏரியாலையும் ரெண்டு ரெண்டு டீமை உருவாக்கி வச்சுக்கணும்னு நினைக்கிறார்.
ம் ம் ஓ இது
நான் என்னைக்குனாலும் நம்மளுக்கு சிக்கலாக இருக்கும். ஸோ ஒருத்தர் ஒரு டீம் நம்மளுக்கு விசுவாசமாக இருக்கணும்னு நினைக்கிறாரு அவர்.
இது ஒரு காலத்தில் காங்கிரஸ் அப்படி தான் பண்ணோம்.
ம் ஆ
டெல்லியிலேருந்து இங்கே எப்படிடா ஆட்சி பண்ணுறதுன்னா கட்சியை ரெண்டாக உடச்சி விட்ருவோம், அவன் பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு நடக்கட்டும் அப்படின்னு. அதை மாதிரி இப்போ இவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
edappadi ஆமாம், அது மாதிரி தான் பண்ணுறாரு.
ஆமாம், இது போகிற போக பார்த்தா இன்னும் பல பிரச்சனைகளை தான் உருவாக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுகவுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்காது அவங்களுக்கு மட்டுமே.
ம் ஆமாம் ஆமாம்.
இந்த கூட்டணிலாம் அப்புறம் அது ஏன்னா நல்லா பார்த்தீங்கன்னா நீங்கள் எவர் பண்ணார்ல நம்ம திருமா டக்குன்னு ரெண்டு மூணு நாள் ஸ்டாண்ட் எடுத்தார்.
ம் ஆ
காரணம் என்னென்னா அதிமுகவுடைய சூழ்நிலை என்னங்கிறது அவருக்கு தெரிஞ்சுக்கிச்சு.
ஆமாம்,
திமுக விட்டு பகைச்சிட்டு அங்கே போனோம்னா அந்த ஒரு சூழ்நிலை சரியாக இருக்கானா இல்லை, அதனால தான்.
சரியா இல்லை. இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ETamil News இணைந்திருங்கள். நான் உங்கள் தாஸ்.
நான் உங்கள் செந்தில்வேல்.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.